ராதிகா வீட்டில் இருக்கிற வரைக்கும் அவ சொன்ன மாதிரி அவளுக்கு அருமை தான் நமக்கு தெரியல போல. எல்லா வேலையும் என் பிள்ளை செய்து வச்சுட்டு காலேஜுக்கு போவோம். இப்ப கல்யாணம் ஆகி அவளும் வேற வீட்டுக்கு போயிட்டா. எல்லா வேலையும் நான் ஒத்தி பார்க்க வேண்டியதா இருக்கு. சட்டு புட்டுன்னு என் மூணுங்க நீ பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். துணி எல்லாம் போட்டது போட்ட இடத்துல அந்த மாதிரி கிடக்குது. எல்லாத்தையும் எடுத்து நீ ஒழுங்குபடுத்தணும். பைப்ல வேற இன்னைக்கு தண்ணி வரும். ஷோ தண்ணி எடுக்கணும். எவ்வளோ வேலை கிடக்கு. காலையில இருந்து ராதிகாட்ட பேசவும் இல்லை. பார்வதி. என்னக்கா? என்ன பார்வதி, வெளியெல்லாம் ஆளு வரத்தே இல்லாத போல இருக்கு. வரணும் தான், ஏதோ அவசியம் இருந்தா வர்றது. உட்காருங்க. நல்ல கூர்ல தான் இருக்கியா போல இருக்கு, உட்கார சொல்லிருக்கியா? என்னக்கா இவ்வளவு தூரம் தேடி வந்துருக்கிறியா? காணி எல்லாம் வர மாட்டியாலே? ஆமா பார்வதி, காரியமா தான் வந்தேன். பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல நல்லா பாத்துக்கிட்டியாவளா? எப்படிமா நல்லா இருக்கியாளா? ஆ நல்லா இருக்கியாக்கா. நீ போய் பார்க்க போக கூடாதா? பாவம், எங்கேயும் உன்னை விட்டு தனியாவே போவாது இல்லையா? போனக்கா, சாயங்காலம் என் மைனியும் வரேன்னு சொல்லியிருக்கியாவ. அவைய வந்தோடனே போய் பார்த்துக்கிட்டு வரணும். பையன் வீட்டில் உள்ளவையெல்லாம் ஃபோன் பண்ணி தான் பேசுவாங்களா என்னம்மா? கல்யாணம் இப்போதானக்கா ஆயிருக்கு, இனிதான் எல்லாட்டையும் பேசி பழகணும். சொல்லியே நீ தப்பா நினைச்சாத பார்வதி. இவ நாலு வீட்டுக்கு போய் கதையை சொல்லுவா எடுப்பா அப்படி இப்படின்னு நீ என்ன நினைச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. என் மனசுக்கு தோணுனதை சொல்லி சும்மா சும்மா அங்கே போறது எடுக்கிறதெல்லாம் வேண்டாம். ஏன்னா பையன் வீட்டில் பெரிய இடம் இல்லையா, நீ தான் உன் நிலைமையை தகுந்தவாறு பார்த்து எடுத்து நடந்துக்க. ஏன் சொல்றேன்னா, நீ அடிக்கடி போனா உன்னையே மதிக்க மாட்டாவம்மா. பின்ன நீ போறதால அந்த பிள்ளைய மதிக்காம பெருவளவு பார்த்துக்க, அதுக்குதான். ஆ புரியுதாக்கா. ஏதோ சொல்லணும்னு தோணுச்சுமா, அதான் போட்டா பின்ன. ஆ சரிக்கா. என்ன இந்த கிழவி வேற இப்படி சொல்லிட்டு போகுது? என்னதான் ஆயிரம் வீட்டுல யார் இறங்கி கதை விட்டுட்டு இருந்தாலும் அது சொல்றதும் ஒரு நியாயம் இருக்கதான் செய்யுது. ஆமா, நம்ம அங்க போனா நம்மளை எங்க மதிப்பாவ? பாப்போம், ராதிகாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஹலோ, நான் உச்சி எல்லாரும் குடுக்க மாதிரிலே இருக்கு இந்த வீட்டுல. இது எனக்கு என்ன தலையெழுத்து மாதிரிலே இருக்கு. கடுப்பா இருக்கு, காலையிலேயே கடுப்பேத்தி பெய்யுது.
கொஞ்ச நேரம் கத்தாம இரு நீ.
ஆமா, உங்களுக்கு நான் சொல்லியதாங்க தப்பா தெரியும். எப்பவுமே என்கிட்ட சண்டை போடணும்னா கூட்டமா கூடி வாங்க.
யாரும்மா போன்ல?
அம்மாதான் மாமா. காரியக்காரி முதல்ல ஏதோ பிளான் பண்ணி மோளை அனுப்பியாச்சு. இனி அவ என்ன சொல்லிட்டு பார்க்க வரேன் பார்க்க வரேன்ட்டு வராளா என்னன்னு தெரியல.
வாயை மூடு. நீ போய் பேசிட்டு வாமா போ.
ம் சரி மாமா.
ஏண்டி உனக்கு கொஞ்சம் கூட அறிவு கிடையாதா?
ஏன் இப்ப நான் என்னத்தை பேசிட்டேன்னு என்கிட்ட ஆட்டத்துக்கு வரைய?
அந்த பிள்ளைக்கு அம்மா ஃபோன் பண்ணியிருக்கு, தேவையில்லாம அப்படி இப்படி ஏதாவது சொல்லிட்டு இருக்கியா? ஏன் அவங்க எத்தனை நாளைக்கு பார்க்க வந்துட்டாவ?
ஆஹா, இவ்வளோ நாளும் வரல, இனி மோளை பார்க்குறங்கிற பேர்ல வருவாளோ இல்லையா, அதுக்கு தான் முதல்ல விலக்கிட்டேன்.
உன்னெல்லாம் எந்த ஜென்மத்துல சேர்க்கறதுன்னு எனக்கு தெரியல.
எனக்கு அவ்வளோ யாரையுமே பிடிக்கல. மொத்தத்துல சொல்ல போனா பூங்குடி ஐயா உங்க தங்கச்சி பையனை கெட்டி கொடுத்தேனே எனக்கு கஷ்டமா இருக்கு.
இருக்கான், எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்டா இப்படி ஒருத்திய கட்டினேன்னு எனக்கு கஷ்டமா தான் இருக்கு.
ஆமா சொல்லுவிய சொல்லுவிய, இவ்வளவு வருஷம் கழிச்சுல தோணுது.
வாயை மூடிக்கிட்டு உன் வேலை என்ன உண்டோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு இரு. அதை விட்டுட்டு கௌதம விஷயத்துல ஏதாவது தலையிட்டான்னு நினைச்சுக்க, நீ இந்த வீட்டுல இருந்துட மாட்டா.
என்னங்க இப்ப என்னதான் சொல்ல வரிய?
இந்த வீட்டுல நீ இருக்கணுமா இருக்க வேண்டாமான்னு நீயே முடிவு பண்ணிக்கன்னு சொல்லி, வேற ஒண்ணும் இல்லை. வந்துட்டா.
எம்மா நான் நினைச்சே பார்க்கல, வசந்தி என்ன இப்படி சமைச்சு அசத்துவாங்கன்னு. சூப்பரா சமைச்சிட்டு இருந்தாங்க டேம்மா.
ஆமா மக்கா, நீ சொல்றது உண்மைதான். வசந்தி இன்னைக்கு நல்ல அழகா மீன் கறி வச்சிருந்தா. அவ மீன் கறி வச்சது கூட ரெண்டாவது விஷயம்தான். ஆனா உமா எங்க நமக்கு வச்சு தந்துருவாளோன்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரியாம எடுத்து வந்து வச்சு தந்தா தெரியுமா, அதுதான் ஹைலைட்டு.
ஆளு முடி செத்தா இனி கிளவி இங்கே தான் இருக்கும்.
உமா
என்னத்தே?
வசந்திட்ட கேட்டு கறி குழம்பெல்லாம் எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சு வச்சுக்க. என்ன ருசியா வச்சிருந்தா, அம்மியில அரைச்சது அம்மியில அரைச்சதாமா.
ஆ சரிங்க அத்தே.
என் மருமோ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. மருமோளா.
ஆ என்னத்தே சொல்லுங்க.
மருமோளா, உன்னை சும்மா சொல்லக்கூடாது, குழம்பு வச்சு அசத்திட்டா.
ஆமா அண்ணி, எங்க அம்மா வைக்க மீன் குழம்பு தான் எனக்கு இவ்வளோ நாளும் பிடிக்கும். ஆனா இனி அப்படி இல்லை, என் அண்ணி வைக்க குழம்பு தான் எனக்கு பிடிக்கும். அவ்வளவு டேஸ்டா இருந்த அண்ணி. ஏன் இல்லாம இருக்கும்? முதுகு நோவதுக்கு அம்மியில நின்று அரைச்சது அரைச்சிலே வச்சேன், உங்களுக்கு டேஸ்டாக தான் இருக்கு. ஆனால் இப்படி அந்த குண்டை தூக்கி போடுவாளோன்னு நினச்சி கூட பார்க்கல. ம்
என்ன மருமோளா?
அது ஒன்றும் இல்லை அத்தை, நீங்களும் அவளை நல்லா சாப்பிட்றேன்னு தான் நான் பார்த்து பார்த்து சமைச்சேன் அத்தே.
அதான் உமாளுக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கேன், வசந்திட்ட கேட்டு சமையலெல்லாம் ஒழுங்கா பழகி எடுத்துக்கானு. நீ சமையல்ல ஒண்ணு அடிச்சதுக்கு ஆளே இல்லை மருமோளா, சூப்பரா சமைச்சிருந்தா.
அண்ணி நைட்டுக்கும் நாட்டுக்கோழி எடுத்து குழம்பு வச்சு அழகா பூரியும் சுட்டு வச்சிருங்க. என்னது நைட்டுக்கும் இங்கேயா?
என்ன சவுண்ட்லாம் மாறுது, நைட்டுக்கு இங்கேயே வாங்கி கேட்கியா என்ன?
அது இல்லத்தே, நைட்டுக்கும் இங்கே வா சாப்பிடணும், இல்லை நம்ம வெளியே உட்காந்து சேர்ந்து சாப்பிடலாம், மொட்டை மாடியில் நிலாச்சோறு சாப்பிடலாம், அந்த மாதிரி சொல்ல வந்தேன்.
ஓஹோ அப்படியே மருமலா, நான் தான் தப்பா நினைச்சிட்டேன். நைட்டுக்கு இங்கே தான், இங்கே இல்லை இருப்போம், இல்லைன்னா மேலே மொட்டை மாடி வரலாம்.
ஆக மொத்தம் என்ன உயிரோட வச்சு புதைக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன் அழுவ. ம் என்ன உமா சிரிச்சுக்கிட்டு இருக்கியா? இல்லக்கா, அத்தையும் அண்ணியும் இன்னைக்கு தானே உங்க சமையலை சாப்பிட்றீங்க, பாராட்டுறாவ இல்லையா? சந்தோஷமா இருக்குக்கா. ஆ இருக்கும் இருக்கும்.
மருமலா நல்லா நல்லா சாப்பிட்டுட்டேன். ஒன்றை வேற இருக்கு. நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கேனா, சாயங்காலம் காப்பியை போட்டுட்டு எடுப்போம்.
ஆ சரிங்க அத்தே. ஏம்மா நானும் வரேம்மா.
வாட்டி வா, நல்லா தூங்கிடும்னா நைட்டு நல்லா சாப்பிட முடியும். வா.
என்ன இழுவ வந்த நேரத்துல இருந்து பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்கியா? என் நிலைமையை பார்த்தா உனக்கு சிரிப்பாவானா இருக்கு? எக்கா, தான் வெட்டின குண்டுல தானே விழுவான்னு சொல்லுவ தெரியுமா? நான் இவ்வளோ நாளும் அது சும்மா நினைச்சிட்டு இருந்தேன், இன்னைக்கு தான் பார்த்துக்கிட்டேன். என்னண்ணா என்ன உளறியா நீ? யாருக்கும் தெரியாம மீன் குழம்பு வச்சு நீங்க தின்னலான்னு நினைச்சிய. பாத்தீங்களா உங்க மாமியாரும் மைனியாரும் பின்னாடியே வந்துட்டாவ. இழுவ வியாதியிலாக இருக்கேன், என்ன சுவாத்திரப்படுத்திட்டு இருக்காத. விடுங்க அக்கா, பார்த்துக்கலாம். நைட்டுக்கு தானே, நைட்டாவது கொஞ்சம் வேலை வந்து செய்துட்டு தானே பார்ப்போம். இனி இவிய எப்போ வராவனெல்லாம் பார்த்துக்கிட்டு எடுத்துட்டு தாக்கா வர முடியும். எடுத்த அடுப்புல ஓடி வர முடியாது, பார்த்துக்கிடுங்க. எல்லாருமா சேர்ந்து என்ன பழி வாங்க வச்சுக்கிறிய? பார்த்துக்க, நாளைக்கு நான் என் அம்மையை விட்டு போயிரு, அப்புறம் என்ன ஆகும்னு பார்ப்போம். மாமியார் வகுந்து கூட வகுந்து பேசாம பூரிக்கு மாவு வரக்கூடிய வேலையை பாருங்க. பின்ன நான் வரட்டா? இழுவ நீயும் அவளோட கூட சேர்ந்து என்ன நக்கல் அடிச்சுக்கிட்டு தெரியா? போ, எவ்வளோ நாளைக்கு போறான்னு பார்த்துக்கலாம். ச்சே, தான் வீட்டில் குள்ள தான் விழுவான்னு சொன்ன மாதிரி இழுவ சொன்னது கரெக்டு தான். யாருக்கும் தெரியாம நம்ம மீன் எடுத்து குழம்பு வச்சலாம்னு நினைச்சோம். கடைசி எல்லா தொந்தரவும் நம்ம வீட்டுக்கே வந்துச்சு. இதுல வேற நைட்டுக்கு எப்படி சொல்லி சமாளிக்க போறேன்னு தெரியவே இல்லை.
என்ன சின்ன பொண்ணு எங்கேயும் போகாம வீட்டிலே இருக்கா? ஏன் நீ வீட்டில் இருக்கக்கூடிய ஆளு கிடையாதே. என்ன திருந்திட்டியா எப்படி?
வீட்டில் இருந்தாலும் உங்களோட குத்தம், வீட்டில் இல்லாமல் போனாலும் உங்களோட குத்தம். வர வர நீங்கள் உங்கள் அம்மையை மாதிரியே மாறிட்டிய. ஆ
எப்ப நான் இப்ப என்ன கேட்டுட்டேன்னு எங்க அம்மைய மாதிரி மாறிட்டேன்னு சொல்லியா?
ஆமாம், உங்கள் அம்மா தான் எப்போ பார்த்தாலும் என்ன குறை சொல்லிட்டு இருப்பாவ. இப்போ நீங்கள் தொடங்கியிருக்கிறிய. வசந்தி அக்காலம் உமாளுக்கு வீட்டில் என் மாமியார் வந்துருக்கு இல்லையா, அதான் இப்போ அவ வெளியே வர்றது கிடையாது.
ஓஹோ, அவிய வெளியே வரலன்னா நீங்களும் வெளியே போகாம இருக்கிறியோ?
ஏன் அவிய இல்லைன்னா எனக்கு ராணி அக்கா வீடு லட்சுமி அக்கா வீடு இருக்குது. சரி, நம்மளும் கொஞ்சம் வீட்டில் இருப்போம்னு பார்த்தா இருக்க விட மாட்டே போலலே இருக்கு.
உனக்கு ஏதாவது சாக்கு போக்கு வேணும் சொல்லிட்டு எடுத்துட்டு வெளியே ஓடணும், அதுக்கு தானே?
நான் எல்லாம் எங்கேயும் போகலப்பா. பாருங்க, காலையிலேருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாயங்காலம் உள்ள வேலையும் எல்லாமே நான் முடிச்சாச்சு. முற்றத்தெல்லாம் போய் பாருங்க, அழகாக பெருக்கி கோலம் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன் தெரியுமா? இதில் வேற உங்கள் அம்மா சொல்லும், ஏன் மோட்டரே போட மாட்டா, சும்மா இருக்கியா இருக்கியான்னு. இன்னைக்கு பாருங்க, நான் மோட்டரெல்லாம் போட்டு எவ்வளோ அழகாக வச்சிருக்கேன் தெரியுமா?
அப்போ மழை வரேன்னு சொல்லி அப்படிதானே?
ஆமாம், நான் செய்தாலும் குத்தம் செய்யாமல் இருந்தாலும் குத்தம். போங்க அப்புறம்.
லே வர்க்கீஸு, ஏ வர்க்கீஸு,
ஆ என்னம்மா?
லே மோட்டர் நிறைஞ்சு எவ்வளோ நேரம் தண்ணி பாய்தான், ஓடி போய் ஆஃப் பண்ணு.
ஆ என்ன ஆஃப் பண்ணியம்மா?
முறைக்காதுங்க, சாரிங்க. ச்சே, மோட்டரை போட்டோம் ஆஃப் பண்ண மறந்துட்டோமே. தண்ணி நிறைய நேரம் பாஞ்சிரும் போல இருக்கு.
ஆஃப் பண்ணியா நீ?
ஆ ஆமாம்மா. ஏன் சின்ன பொண்ணு செய்யற ஒரு வேலையும் கரெக்டா செய்ய மாட்டியா? தண்ணி எவ்வளவு நேரம் பாஞ்சிட்டு தெரியுமா? கீதாக்கா வீடெல்லாம் தாண்டி போகுது.
ஓ அப்படியாங்க, மறந்து போச்சு பார்த்துக்கிடுங்க.
பொம்பளைகளுக்கு என்ன ஞாபகத்துல திரிவாளோ, மோட்டர் போட்டு ஆஃப் பண்ண மாட்டா. என்னதோ ஒரு நாளா இல்லாத திருநாளா என்ன எல்லா வேலையும் பண்ணி வச்சிருக்கியா. கொஞ்சம் நல்ல பிள்ளை நம்ம நினைக்க முன்னாடி ஏதாவது கோளாறு பண்ணிடுவா.
எங்க சாரிங்க, நிஜமா மறந்துட்டுங்க.
வா சின்ன பொண்ணு, ஒரு வேலையாவது உருப்படியா செய்றியா நீ? இவ்விய ரெண்டு மாட்டிட்டு எனக்கு ஒரே தலைவேதனை.
என்னதான் நம்ம விழுந்து விழுந்து வேலை செய்தாலும் கிளவிக்கிட்ட ஒரு நல்ல பிள்ளைங்கிற ஒரு வார்த்தையை கேட்கவே முடிய மாட்டேங்குது. பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.